திருநெல்வேலியில் பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு மாபெரும் தீர்க்க தரிசன மற்றும் செழிப்பு கருத்தரங்கம். நாள் ஜனவரி 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. தேவ செய்தியாளர்கள் Prophet Kiran Ezekiel அவர்களும்
Tell somebody what I lost,
நான் எதை இழந்து போனேனோ
I will receive it 100%.
அதை 100க்கு 100% திரும்பி பெற்றுக்கொள்வேன்.
Am I prophesying to somebody here?
amen. தீர்க்க தரிசனமா சொல்றேன் நான் இன்னைக்கு.
What you lost,
நீங்கள் எதை இழந்து போனீர்களோ
you will restore it first of all 100%.
முதலாவது 100 மடங்கு திருப்பி பெற்றுக்கொள்வீர்கள்.
மற்றும் நமது சகோதரர் balasekar அவர்களும்.
கடவுள் ஒரு மனுஷனை அழைச்சாருன்னா சும்மா அவன் ஏதோ பைத்தியக்காரனா இருந்தான், பிச்சைக்காரனா இருந்தான் அதெல்லாம் கிடையாது. ஒருவேளை அழைக்கிறதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம். என்னைக்கு உங்க மேல ஒரு காலிங் வந்ததோ, என்னைக்கு சுவிசேஷத்தை கேட்டீங்களோ, என்னைக்கு இயேசுவை ஆண்டவர் நம்பினீங்களோ, அன்னைக்கே தரித்திரம் உடைகிறது, சாபம் உடைகிறது, இல்லாமை உடைகிறது. அன்னைக்கே கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்க மேல வருகிறது. அன்னையிலிருந்து இங்க செழிப்பதற்கான ஒரு வல்லமை, உயர்வதற்கான ஒரு வல்லமை, பெருகுவதற்கான ஒரு வல்லமை உங்கள் மீது திறக்கப்படுகிறது. ஆமென்.
இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi Perinbapuram bus stand அருகில், NH7 Nagercoil road, Jeevan Nisan Showroom எதிரில், திருநெல்வேலி 51. ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு 8124808800, 9597638482.